காலை உணவு சாப்பிடுறது அப்படிங்கிறது நம்ம வழக்கமா எப்ப பார்த்தாலும் இட்லி தோசை பொங்கல் பூரி மசால் தோசை வேண்டாம் அது என்னைக்கோ வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவோம் உங்க ஊர்ல ரொம்ப பிரபலமான குஷ்பு இட்லி எல்லாம் மறந்துருங்க தயவு நம்மளுடைய இட்லி அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் நல்ல மாப்பிள்ளை செம்பா அரிசியில சிகப்பு கலர்ல இட்லி இருக்கட்டும் இட்லி வெள்ளையா இருக்கணும்னு அவசியம் இல்லை நான் ஒரு நாள் ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன் அந்த நண்பர் வீட்டுக்கு அவரை பார்க்கறதுக்கு இன்னொரு ஒரு இருந்து வந்திருக்காங்க அவங்கள பார்த்தவனே என்னைய கண்டுபிடிச்சிட்டாங்க எங்கேயோ இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமே சார் நீங்கள் தானே அந்த சோசியல் எல்லாம் பேசுவீங்களே அப்படின்ட்டு அந்த அம்மா என்கிட்ட ரொம்ப பிரியமாக பேச வராங்க அப்போ அவங்க கூட ஒரு பையன் நிற்கிறான் அந்த பையன் அவன் ஏதோ ஃபோனில் நோண்டிக்கிட்டு இருக்கான் அவனுக்கு என்னையே தெரியாது அவன் உலகத்தில் நான் கிடையாதுன்னு எனக்கு தெரியும் ஆனால் அந்த பையனை இழுத்து பிடிச்சிட்டு இவர் தான்டா ஏ இவர் தான்டா நம்ம வீட்டில் தோசை எல்லாம் அப்படி சுடுவோம்ல வரகரிசிலாம் பண்ணுவோம்லன்னு ரொம்ப வேகமாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்போமே தெரியும் ஏதோ சம்பவம் நடக்க போதுன்ட்டு அவன் உடனே என்ன அப்படி முகத்தை அப்படி பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு ஒரே வார்த்தை கேட்டான் நீங்கள் தான் அந்த இட்லி தோசையெல்லாம் அழுக்காக்குனதா அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆக்குன நீங்கள் தானா அப்படின்னா எனக்கு அப்படியே நெஞ்சு வலிச்சிருச்சு ஏடையா அழுக்கு தோசை அண்டிடா அது கம்பு தோசைடா அது மாப்பிள்ளை சம்மா தோசைன்னா அவனை பொறுத்த வரைக்கும் வெள்ளையெல்லாம் சிறப்பு மற்றதெல்லாம் அழுக்குன்னு அவன் ஸ்கூலில் படிச்சிருக்கான் இது காலகாலமாக நம் மண்டைக்குள் திணிக்கப்பட்ட மிக தவறான ஒரு விஷயம் மிக மிக தவறான விஷயம் இட்லி தோசை எல்லாம் நல்ல சாம்பல் நிறத்துல நல்ல சிகப்பு நிறத்துல இருக்கட்டும் அதுதான் சத்து உளுந்த தொலியை தீக்காம முழு உளுந்தோட சிகப்பு அரிசியில மாப்பிள்ளை செம்பா அரிசியில ஒரு தோசை சுட்டு பாருங்க அதனுடைய சுவை சாப்பிட்டவர்களுக்கு தான் தெரியும் அதுக்கு தொட்டுக்குள்ள கருவேப்பிலை சட்னியோ இல்ல தக்காளி சட்னியோ இல்ல வெங்காய சட்னியோ அப்படியான துவையலை வைத்து சாப்பிடணும் நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி சாப்பிட்லாம் மீதி அஞ்சு நாள் காலையில் நல்ல ஒரு கப்பு நிறையா சுண்டல் இல்லை நிறைய காய்கறி தூண்டு நல்ல சாலட் மாதிரி காய்கறி தூண்டு இல்லை காய்கறிகள்லாம் போட்டு ஒரு சூப்பு அன்னைக்கு ஒரு நண்பர் வந்து இல்லை இல்லை நான் உனக்கு ஒரு நல்ல காலையில் நல்ல எனர்ஜி ஃபுட்டாக கொடு அவரே டாக்டர் அவர் காலையில் வந்து நல்ல ஒரு கப்பு நிறையா மாதுளம்பழம் ஒரு கனிந்த வாழைப்பழம் அப்புறம் முந்தைய தினம் ஊற வைத்த ஒரு ஐந்து ஆறு பாதாம் கொஞ்சம் போல் காஞ்ச திராட்சை இதெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ரெடி அடிச்சு ஸ்மூதி அப்படின்னு போயிடுறது நல்ல வாழைப்பழம் கனிந்த வாழைப்பழம் மாதுளம்பழம் காஞ்ச திராட்சை முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு ஒரு கப்பு கொடுத்தாங்க வயிறார நிறைஞ்சது ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம் ஒரு பசி இல்லை அவ்வளவு ஒரு கப்பான அது மாதிரி காலையில் சாப்பிடும் ஸோ சுண்டல் பல துண்டுகள் காய்கறி துண்டு சூப்பு இல்லை எக் இருக்கா நல்லா மெலிந்திருக்கிறா குழந்தை நல்லா புரோட்டீன் நிறைய வேணுமா ரெண்டு முட்டை இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன் பன்னீர் அப்படி ஏதாவது காலை உணவாக இருக்கணும் நான் இப்படி ஒரு கூட்டத்தில் சொல்லி முடிச்சிட்டு ஒருத்தர் எழுந்தார் சரி சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னா ஏன்னா எப்போவுமே இட்லிக்கு பக்கத்தில் இல்லை தோசைக்கு முன்னாடி இதெல்லாம் சாப்பிட்டு பழகி போன கூட்டம் அப்படி இருக்கக்கூடாது இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் காலை உணவு அப்படி சாப்பிட்டா பதினொன்றரைக்கு பசிக்கும் பன்னெண்டு மணிக்கு பசிக்கும் பசித்தால் நல்ல உடம்பு பன்னெண்டு மணிக்கு ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுக்கலாம் இல்லை ஒரு பாதி ஆப்பிள் துண்டை சாப்பிடலாம் உங்களோட பேக் லேப்டாப் பேகு உள்ளே ஒரு கையாப்பழமும் ஆப்பிளோ போட்டு கொண்டு போறதுல தப்பே இல்லை எடுத்துட்டு அப்போது ஒரு தேநீர் குடிக்கலாம் இல்லை அப்போ வெயில் நேரமாக இருந்தால் ஒரு கப் மோர் எடுத்துக்கொள்ளலாம் இப்படி நம்ம உணவு இருக்கணும் அப்போ அது எப்படி இருக்கணும்னா அது லோ கிளைசிமிக்கா கிளைசிமிக் லோடு கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு ரெண்டு இருக்குது கிளைசமிக் லோடுனா சர்க்கரை அள்ளி தெளிக்கிறது எக்கச்சகமாக இனிப்பு சுவை இருந்தால் கிளைசமிக் லோடு கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா வேகமாக சர்க்கரை ரத்தத்தில் சேர்றது ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு அபிசிட்டு பசிச்சு சாப்பிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் நூறு கிராம் உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்க தொண்ணூறு சதவீத குளுக்கோஸ் இரத்தத்தில் சேர்ந்துடும் சேர்ந்தா என்ன ஆக போகுது சேர்ந்தா உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய மிக நுண்ணிய நாளங்கள் எல்லாம் வழிஞ்சு கொண்டே வரும் மைக்ரோவேஸ்குலார் டேமேஜஸ் அப்படிமா படுவேகமாக எப்பொழுது சர்க்கரை ரத்தத்தில் சேருதோ அது சர்க்கரை வியாதிக்கும் நல்லதில்லை புற்றுநோய்க்கும் நல்லதில்லை பெரிய அளவில் புற்றுநோய் வருவதற்கான காரணமும் இந்த ஹை கிளைசிபிக் இண்டெக்ஸ் ஹை கிளைசிபிக் லோடு உணவுகள் நம்மக்கிட்ட கூடிக்கிட்டே இருக்கிறதுனுடைய காரணம் ஏன் பரோட்டா வேண்டாம் பரோட்டா வேண்டாம்னு அடிச்சு அடிச்சு சொல்லிக்கிட்டே இருந்தோம் காலகாலமாக பரோட்டா காரணம் எனக்கு சண்டையா அதில் இருக்கக்கூடிய மைதா அந்த மைதா படு வேகமாக சர்க்கரை ரத்தத்தில் சேர்க்கக்கூடியது அதில் இருக்கக்கூடிய அலாக்ஸான் கணையத்தை அழிக்கக்கூடியது அதனால தான் படித்து படித்து சொல்கிறோம் வேண்டாம் வேண்டாம் நமக்கு அவசியம் இல்லாத உணவு தேவையில்லாத உணவு ஆனால் அது உள்ளே பூந்துருச்சு ராத்திரி ஆனால் சனிக்கிழமை ராத்திரி போய் ஒரு பத்து பரோட்டா வாங்கிட்டு அடித்து ஒதுக்கி அதில் நல்ல சிக்கன் குருமா ஊற்றி இல்லைன்னா அதில் ஒரு இதை போட்டு அப்படி தான் சாப்பிட்றோம் எவ்வளவு ஆபத்தான பிரச்சனைகளை உடம்புக்குள்ள அது உருவாக்குதுன்னு தெரியாம அதை எடுத்துக்கொண்டே இருக்கு நண்பர்களை நாம விட்டு விலகி ஆரோக்கியமான காலை உணவு நம்ம கிட்ட அதே மாதிரி மதிய உணவு சாப்பிடுறோமா சிறுதானிய உணவு ஒண்ணு இருக்கட்டும் வாரத்துக்கு ரெண்டு நாள் வரகரிசி ரெண்டு நாள் கம்பஞ்சோறு ரெண்டு நாள் மாப்பிள்ளை சம்பா ரெண்டு நாளைக்கு வெள்ளைச்சோறு சாப்பிட்டுக்கோ சோறு கொஞ்சமா இருக்கட்டும் சோறு வந்து போட்டுட்டு இவ்வளவு ஆனா மலை மாதிரி குமிச்சு அது மேல குழம்பு அப்படி ஊத்தி உருட்டி உருட்டி சாப்பிட்ட காலம் வேண்டாம் அதே சில இடத்துல வீட்டுக்கு போவோம் கொங்கு வீட்டுல எல்லாம் போனோம் சாப்பிடாதுன்னா ஒரு சவரோட எதிர்த்தா எனக்கு மறுசோறு வாங்கலை அப்படின்னு பதறிட்டு வராங்க மறுசோறு வாங்கலைன்னா வாழ்க்கையில் நல்லா இருப்போம் ஒரு தடவை போட்டால் போதும் திரும்ப சோறு போடாதீங்க அதோட நான் நிறைய பெண்கள்கிட்ட நிறையா சொல்கிறது இந்த சோறு போடுறதுக்கு இந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சுருப்பேன் அது இன்னைக்கு முடிச்ச உடனே வீட்டுக்கு போய் கிழக்கு பக்கமாக நின்றுக்கிட்டு மூணு தடவை தலையை சுற்றி எரிஞ்சிருங்க இந்த அன்னக்கரண்டியை போதெல்லாம் எனக்கு வந்து இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும் பாலம் சோறு வச்சு வச்சு நாமக்கல்ல பல பேருக்கு சுகர் வந்ததுக்கு அதுதான் காரணம் தயவு செய்து இனிமேல் சோறை குறைவாக வைத்து காய்கறிகளை நிறையா வச்சு நிறைய கீரை நிறைய காய் இல்லை மீன் மீன் சாப்பிட்டோன்னா மீன் துண்டு கோழி சாப்பிட்டா கோழி துண்டு சோறு குறைவாகத்தான் இருக்குது இப்படி வந்து நம்ம உணவை வந்து ரொம்ப குறைத்து மதிய உணவில் இப்படி எடுத்துக்கணும் இரவு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இரவு உணவு ஐந்தரை ஆறு மணிக்கு நம்ம உணவை முடிச்சிடும் நம்ம பத்து மணி வரைக்கும் வேலை செய்கிற ஆளாக இருக்கலாம் இருக்கட்டும் ஆறு மணிக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மூணு நாலு மணி நேரம் வேலை செய்யலாம் அந்த ஆறு மணிக்கு சாப்பிடக்கூடிய உணவு எளிய உணவாக கோதுமரவை கிச்சடி சாப்பிட்லாம் இல்லைனா வந்து சிறுதானியத்தில் தோசை சாப்பிடலாம் இல்லை ஒரு சப்பாத்தியாக எடுத்துக்கிறான சப்பாத்திக்கு தொட்டுக்கொள்வதற்கு ரைத்தா மாதிரி சாப்பிடணும் நல்ல வெங்காயத்தை தக்க தயிரில் போட்டு சாப்பிட்லாம் இல்லை தால் மாதிரி பயிர்களை வேக வச்சு தால் மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இரவு ஒருபோது இட்லி தோசை வேண்டாம் வெள்ளை ரவை வேண்டாம் இரவில் இரவு சாப்பிட்றது ரொம்ப அளவு குறைவாக இருக்கணும் சர்க்கரையை வேகமாக உடலில் ஏற்றக்கூடாது இப்படியான உணவு திட்டம் நம்மக்கிட்ட இருந்தால் குறைந்தபட்சம் நமக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை கூடாமல் இருக்கும் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு சர்க்கரை வேகமாக வந்து சேராமல் பாதுகாக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும் பெரிய அளவில் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமான உணவுகள் சாப்பிட்டு சாப்பிட்டு பல நோய் கூட்டங்கள் நமக்குள்ள வந்துட்டே இருக்கு